ஆவியாய் மகிழ்வோம், பரமாவியாய் மகிழ்வோம்.
ஏன்னா அது மேல தூக்கி
ம்.
அது மாஸ்க் அப்படியா இருக்கு. நல்லாதான் இருக்கு தாத்தா.
மூக்கு ஒரு மாதிரி இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம்.
ம் நான் மைக் போட்டு கத்துங்க நல்லா. மைக்ல
Praise the Lord.
தாத்தா நீங்க டான்ஸ் ஆட மாட்டீங்களா?
Hallelujah.
பாட்டு பாட மாட்டீங்களா?
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த நன்னாளிலே உங்களை வாழ்த்தும்படியாக, கிறிஸ்து இயேசு உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறக்கும்படியாக நாங்கள் உங்களை வாழ்த்தும்படியாக வந்திருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜீசஸ்.
கிட்ட கிட்ட போய்
வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தேவையானவர். வானத்துக்கும் பூமிக்கும் மேலானவர், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தேவையானவர். ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவர், ஒருபோதும் என்னை விட்டு விலகாதவர், என்னை என்றும் கைவிடாம காத்துக் கொள்பவர், என்னை என்றும் கைவிடாம காத்துக் கொள்பவர்.
உள்ள தெருக்குலாம் போவே இல்லை. பார்க் இருக்கு, உள்ள பார்க் இருக்கு. பார்க்காண்ட போகலாம்ல, பசங்க விளையாண்டு இருப்பாங்க அங்க.
சண்டே எல்லாம் சாப்பிட்டு தூங்குறேன் நான் வீட்டில் தான் இருப்பாங்க.
ஆ, எல்லாம் வீட்டுல இருப்பாங்களா?
பார்க்ல இருப்பேன்.
எனக்கு புது ப்ரொஜெக்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
நாலு ப்ரொஜெக்டர் அது வந்து ஏசி கொடுத்து
அதுக்கு நான் வேர்த்து ஊத்துட்டு போகுது.
கிறிஸ்துமஸ் இப்போ வந்தாச்சு, சந்தோஷம் தான் உண்டாச்சு, ஜாலியாக ஆடியே பாடிடுவோம்.
எங்க இருக்கு? எங்க வீட்டுல ரூம்ல இருக்கு.
கிறிஸ்துமஸ் இப்போ வந்தாச்சு,
கொஞ்சம் வழி விடுங்க, உட்கார
வழி விடுங்க. போறவங்களுக்கு வழி விடுங்க.
நம்மை தூக்கி சுமப்பவர்.
ஆ, அவங்க ஆட்டோ எடுத்துக்குவாங்களா? அவங்க அப்படி கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
நெக்ஸ்ட் அந்த பாட்டு.
அங்க போயிருங்க, அது அங்க வந்துருங்க. இங்க நீங்க இங்க வந்துருங்க இங்க.
நெக்ஸ்ட் அந்த பாட்டு அப்படியே ஃபுல்லா கவர் பண்ணு.